Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. இன்றைக்கி என்ன வீடியோ வாங்க பார்ப்போம். ராமநவமி, ராமபிரான் கோயிலில், அதாவது அயோத்தியில் குழந்தை ராமர் நெற்றியில் சூரிய ஒளிப்பட்டு அற்புதமாக காட்சி கொடுத்துருக்காரு. எல்லாரும் நல்லா இருப்போம். மக்கள் அனைவரும் துன்பம் இல்லாமல் இன்பத்தோடு சந்தோஷமாக வாழலாம். ஏன்னா இறைவன் அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியும். அது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த வீடியோ பார்த்த உடனே. அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக அற்புதமான ஒரு காட்சி. கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்போம். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான நேரம் வந்துருச்சு. எப்படின்னா, ஒரு கடையில் போய் பொருள் வாங்கினோம்னா நல்லா இல்லைன்னா உடனே கடையை மாற்றிடலாம். ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம் அப்படின்னா சாப்பாடு நல்லா இல்லைன்னா உடனே ஹோட்டலை மாற்றிடலாம். ஒரு இடமோ இல்லை வீடோ வாங்குகிறோம், அதுவும் நல்லா இல்லைன்னா உடனே விற்றுட்டு வேறு நல்லதாக பார்த்து வாங்கிடலாம். ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு நம்ம தலையெழுத்தை மாற்றவே முடியாது. நம்ம எடுக்கிற முடிவில் தான் இருக்குது நல்லதும் கெட்டதும் அப்படின்னு ஒரு நிலைமை இப்போ நெருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. இதில் நம்ம சிந்திச்சு ஆள் மனதில் என்ன சொல்லுதோ அதை நீங்கள் யாருக்கு போடணும் ஓட்டு அப்படின்னு நினைக்கிறீங்களோ தைரியமாக போடுங்க. இது நம்ம உரிமை. நம்ம யாருக்கு போடணும் அப்படிங்கிறத நம்மதே முடிவெடுக்கணும். பணத்துக்காக மாற்றி போட்டு நம்ம தலைமுறைகளை சீரழித்து விடக்கூடாது. நம்மளும் நம்ம தலைமுறையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தொலைநோக்கு சிந்தனையோடு யார் செயல்படுறாங்க அப்படின்னு உங்கள் ஆள் மனதில் சொல்லும், அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க. இது நம்ம உரிமை. ஓட்டு போட மறந்துடாதீங்க. இது நம்ம கடமை.